காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் ஜமுனாராணி வேலு, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி செயலர் நந்தகுமார், மகளிர் சுய உதவிக் குழுவினர், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் அடிப்படை தேவையான மின்சாரம், சாலை வசதி, கால்வாய் உள்ளிட்டவை பற்றி விவாதிக்கப்பட்டது. மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்துதல், ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு தடை செய்வது, அபராதம் விதிப்பது, பொது இடங்களில் குப்பை கொட்டினால் அபராதம் விதிப்பது, திட கழிவுகளை தரம் பிரித்து கொடுப்பது, ஜல் ஜீவன் திட்டம் மூலம் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டது குறித்தும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் தொழுநோய் ஒழிப்பு பற்றி உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
ஒரு நாய்க்கர் சார், நைட் போகவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அந்த கம்பியை மட்டும் பார்த்தாலே நமக்கு 10-15 நாய் அப்படி இருக்கு. கூட்டமா இருக்கிறதால நம்ம நடந்து போக
கோர்ட்ல ஒரு உத்தரவு சொல்லியிருக்கு சார். நாயை வந்து யாரு வளர்க்குறாங்களோ மொத்த செலவு அவங்க தான் பண்ணணும்.
இல்ல, தெரு நாயின்னு இருக்கும்போது
அதான் அவங்க ஒரு சிலர் வளர்க்குறாங்க அந்த தெருவில். அதனால தான் அங்க அது
நீங்க அந்த சாப்பாடு போடுறாங்க பாருங்க, வளர்க்குறோம். அவங்க மேலே நீங்க அவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சிலர்னு சொல்லாதப்பா.